Welcome to Winner Choice I A S Academy. நம்ம இன்னைக்கு சார்பெழுத்து ஏற்கனவே பார்த்துருந்தோம் பார்ட் ஒன்று. அதில் உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, kurriyalukaram மொத்தம் ஐந்தனம் பார்த்துருந்தோம். இனி பார்ட் டூவில் இன்னும் ஒரு ஐந்தனத்தை நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுல இருந்து நிச்சயமாக நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது குற்றிய லிகரம், குற்றிய லிகரத்தை பிரித்தெழுதுங்க அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்கலாம். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். நம்ம இதுல ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி படிக்க வேண்டாம். என்னன்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி நமக்கு எக்ஸாம் ஈஸியா எழுத முடியுமோ அது மாதிரி நம்ம படிச்சா போதும். அதாவது கொக்கு பிளஸ் யாது, அதாவது வல்லின உகரங்கள் ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டோம். வல்லின உகரம், வல்லின உகரம் எது அப்படின்னா குசுடுது பெரும். கு சு டு து பூ ரு, குசுடுது புருன்னு சொல்லக்கூடிய ஆறு வல்லின உகரங்கள் ஒரு சொல்லுக்க இற இறுதியில வந்து அதுக்கு பக்கத்துல யா இருந்தா யா இருந்தா அது எப்படி மாறும்னா கீயா மாறிடும், கீயா மாறிடும். அதாவது கொக்கியாது அப்படின்னு மாறிடும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு மாத்திரை அளவு நம்ம கவுண்ட் பண்ண சொல்லி தெரியணும். இந்த கோக்கி மாத்திரை அளவு ஒண்ணு, இதுக்கு அரை, இதுக்கு அதாவது பொதுவாக பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு. ஆனா கான்செப்ட் படி கூக்கு அப்புறம் என்ன வந்திருக்குன்னா யா வந்திருக்கு. அதனால இது மாத்திரை அளவு அரையா மாறிடும், அரை. இதுக்கு மாத்திரை அளவு ரெண்டு, இதுக்கு மாத்திரை அளவு ஒண்ணு. ஸோ இவ்வளவு நம்ம என்ன செஞ்சா போறோம், கூட்டி எழுதுனா போதும். அப்படின்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு நாலு, மொத்தம் ஐந்து மாத்திரை அளவு. அடுத்தது பாருங்க, நாடு பிளஸ் யாது, அதாவது குசுடுது புரோல ஒரு எழுத்து வந்திருக்கணும், அதுக்கப்புறம் யா வந்துச்சுன்னா அது எப்படி மாறும் அப்படின்னா டு வந்து இட்டு கூட்டல் இ, இட்டு கூட்டல் உ வந்து எப்படி மாறும்னா இட்டு கூட்டல் ஈயா மாறிடும், டியா மாறிடும், நாடு நாடியாது அப்படின்னு மாறிடும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு இது மாத்திரை அளவு சொல்லி தந்தேன். அது போல உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதை கமெண்ட்ல சொல்லுங்க, இதனுடைய மாத்திரை அளவு என்ன. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு கூட இருக்குது பாருங்க. கேள் பிளஸ் மியா. மியா என்ன, அதாவது ஒரு அசை சொல், அதுக்கு பொருள் கிடையாது. அதாவது அந்த காலத்துல நம்ம ஒரு ஓசை நயத்துக்காக பயன்படுத்துறாங்க. அதாவது நம்ம இந்த காலத்துல கேள் செல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த காலத்துல புலவர்கள் பாடல்கள் இயற்றும் போது கேன்மியா சென்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்படி வரும்போது இந்த மீ இடையில வருதுன்னா, அதாவது இன்னுக்கு அப்புறம் மீ அல்ல இன்னுக்கு அப்புறம் மீ இப்படி வரும்போது இது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து, இதனுடைய மாத்திரை அளவு ஒன்று. ஸோ இது மாத்திரை அளவு குறைந்து அரை மாத்திரை அளவா ஒலிக்கும். ஸோ இப்போ இதனுடைய மாத்திரை அளவை நம்ம கூட்டிடலாம். இதுக்கு மாத்திரை அளவு ரெண்டு, ஸோ இதுக்கு மாத்திரை அளவு அரை, அடுத்தது இதுக்கு மாத்திரை அளவு ரெண்டு. ஸோ அப்படின்னா மொத்தம் நமக்கு ஐந்து மாத்திரை அளவு. ஸோ அது போல இதுவும். ஸோ இதனுடைய மாத்திரை அளவை நீங்க கவுண்ட் பண்ணி சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. இனி அடுத்தது பார்க்க போறது நம்ம ஐகார குறுக்கம் பார்க்க போறோம். சோ ஐகார குறுக்கம், அதாவது ஐகார எழுத்துக்கள் ஒரு தனித்து வந்ததுன்னா அதனுடைய மாத்திரை அளவு ரெண்டு. அதே இது ஐகார எழுத்துக்கள் ஒரு சொல்லினுடைய முதல்ல வந்துச்சு அப்படின்னா மாத்திரை அளவு ஒன்றரை. ஐகார குறுக்க எழுத்துக்கள், ஐகார எழுத்துக்கள் ஒரு சொல்லினுடைய இடையிலேயோ இல்ல கடைசியிலேயோ வந்துச்சுன்னா மாத்திரை அளவு ஒண்ணு. சோ அதுதான் இங்க சொல்லியிருக்கு ஐகார குறுக்கம். எடுத்துக்காட்டு நான் எழுதியிருக்கேன். அதே இது இப்ப பாருங்க, கை இது வந்து தனித்து வந்திருக்கு, இது ஐகார எழுத்து. சோ அப்படின்னா இதனுடைய மாத்திரை அளவு ரெண்டு. அதே இது இது ஒரு சொல்லினுடைய முதல்ல வரும்போது மாத்திரை அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றரை ஒன்றரை. ஆனா ஒரு சொல்லினுடைய இடையிலேயோ கடைசியிலேயோ வந்தா அதனுடைய மாத்திரை அளவு ஒன்று அப்படின்னு வரும். சோ இப்ப பாருங்க, சோ இதுக்கு ஒன்றரை, இதுக்கு ஒன்று, இதுக்கு வந்து அரை. அடுத்த இதுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு. சோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றை போடக்கூடாது, ரெண்டு போடக்கூடாது, நல்ல கவனமா இருக்கணும். சோ இதனுடைய மாத்திரை அளவு இடையில வந்திருக்கிறதுனால மாத்திரை அளவு ஒன்று தான். அடுத்தது இதனுடைய மாத்திரை அளவு ஒன்று, இது வந்து அரை. சோ இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஔகார குறுக்கம். சோ ஔகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஔகார எழுத்துக்கள் தனித்து வந்ததுன்னா மாத்திரை அளவு ரெண்டு. ஆனா ஒரு சொல்லினுடைய முதல்ல வந்துச்சு அப்படின்னா மாத்திரை அளவு ஒன்றை. இந்த ஔகார எழுத்துக்கள் ஒரு சொல்லினுடைய இடையிலேயோ கடைசியிலேயோ வராது. அதாவது ஐகார எழுத்துக்கள் சொல்லுடைய இடையிலையும் கடைசியிலையும் வந்திருக்குது. ஆனா ஔகார எழுத்துக்கள் ஒரு சொல்லினுடைய இடையிலேயோ கடைசியிலேயோ வராது. ஆனா ஒன்றில் தனித்து வரலாம், தனித்து எழுத்து கிடையாது, தனித்து வரலாம். அல்லைன்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லினுடைய முதல்ல வரலாம். முதல்ல வரும்போது மாத்திரை அளவு ஒன்றை, ஆனா இடையிலேயோ கடைசியில வராது. சோ இதனுடைய மாத்திரை அளவு நம்ம கூட்டிடலாம், இது ஒன்றை. சோ ஐகார எழுத்து சொல்லினுடைய இடையில வந்திருக்கு, இடையில வரும்போது மாத்திரை அளவு ஒன்று, இது வந்து மாத்திரை அளவு ரெண்டு, இது மாத்திரை அளவு அரை. சோ அப்படின்னு சொல்லும்போது இது பாருங்க, ரெண்டு நாலு மொத்தம் ஐந்து, ஐந்து மாத்திரை அளவு. ஸோ இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு, அதாவது கமெண்ட்ல சொல்லுங்க இதனுடைய மாத்திரை அளவு என்னன்னு. இனி நம்ம பார்க்க போறது மகர குறுக்கம். சோ மகர குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மகர அதாவது மகர மெய் எழு மகர எழுத்து தன்னுடைய மாத்திரை அளவு வந்து குறைந்து உருக்கியதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர குறுக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது இது இம்மு, இதனுடைய மாத்திரை அளவு அரை. இப்போ இதனை தொட்டு பக்கத்துல வா வந்ததுன்னா இது தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவா ஒலிக்கும். இதுதான் இதனுடைய கான்செப்ட் கான்செப்ட். அதாவது வலம் வந்தான் அப்படின்னா இதனுடைய மாத்திரை அளவு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா வாய்க்கு வந்து ஒரு மாத்திரை, லாய்க்கு ஒரு மாத்திரை, இம்முக்கு வந்து அரை மாத்திரை. ஆனா அதுக்கு அப்புறம் வா வந்திருக்கு, அதனால இதனுடைய மாத்திரை அளவை எப்படி போட்டுக்கணும் அப்படின்னா கால் மாத்திரை அளவா போட்டிருக்கணும். சோ அப்படின்னா இப்போ ரெண்டே கால் மாத்திரை அளவா இருக்கும்.
அடுத்து இன்னும் ஒரு கான்செப்டுங்க, போலும் மருளும். அதாவது இந்த காலத்துல நம்ம போலும் மருளும் அந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறோம். ஆனா முன்னர் காலத்துல இந்த செய்யுள், அதாவது புலவர்கள் பாட்டு எழுதும் போது போலியும் மருளும் அப்படின்னு அவங்க வந்து செய்யுள்ள பாட்டு எழுதுவாங்க. ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாம் இப்போ நம்ம பேச்சு வழக்குல கிடையாது. இன்னைக்கு அப்புறம் இம் வந்துச்சு அப்படின்னா இது தன்னுடைய மாத்திரை அளவு வர கால் மாத்திரை அளவா ஒலிக்கும். இம்முக்கு அப்புறம் இம்மு வந்துச்சுன்னா இது தன்னுடைய மாத்திரை அளவு ஆல்ரெடி அரை. இன்னுக்கு அப்புறம் இம்மு வந்துச்சுன்னா இது தன்னுடைய மாத்திரை அளவு அரையிலிருந்து கால் மாத்திரை அளவா குறைஞ்சு ஒலிக்கும். சரிங்களா? சோ இப்போ இதனுடைய மாத்திரை அளவு நம்ம கவுண்ட் பண்ணி எழுதிடலாம். ஒன்று ஒன்று அரை. சோ இது வந்து கால் மாத்திரை அளவு. சோ ரெண்டு ரெண்டே முக்கால் மாத்திரை அளவு அந்த அளவுல இருக்குது. சோ இன்னும் நம்ம பார்க்க போறது ஆயுத குறுக்கம். அதாவது ஒரு ஆயுதம் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆயுத எழுத்து வருதுன்னா அதுக்கு ஆல்ரெடி ஒரு கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஆயுத எழுத்து ஒரு சொல்ல வருதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கும், அதுக்கு அப்புறம் நிச்சயமா வல்லின உயிர்மை எழுத்து இருக்கும். வல்லின உயிர்மை எழுத்து நிச்சயமா அதுல இருக்கும். இதுதான் இதனுடைய கான்செப்ட். அதுக்கு முன்னாடி ஒரு குறில், அதுக்கப்புறம் ஒரு உயிர்மை எழுத்து நிச்சயமா இருக்கும். இப்படிதான் இது வரும். ஆனா அதையும் தாண்டி இங்க பாருங்க, முள் கூட்டல் தீது. இது எப்படின்னா முள் தீது அப்படின்னு வருது. இதுல அக்குன்னு சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம வாயில கொஞ்சம் கூட வரல. அதாவது அக்குக்கும் தூக்கும் இந்த அக்குக்கும் இந்த இடை இதுக்கு இடையில இப்படி ஒரு வார்த்தை வருது, வந் ஒரு எழுத்து வந்ததுன்னா இது தன்னுடைய மாத்திரை அளவு ஆல்ரெடி அரை மாத்திரை அளவு. சோ இப்போ இப்படி வந்துச்சு அப்படின்னா இதனுடைய மாத்திரை அளவு கால் மாத்திரை அளவா ஒலிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுக்கு மாத்திரை அளவு ஒன்று, இதனுடைய கான்செப்ட் படி. சோ இதுக்கு அப்புறம் வல்லின, அதாவது குசுடுபுரம் இருக்கலாம், சரியா? அதாவது மெய் எழுத்து இருக்கலாம். சாரி தப்பா சொல்லிட்டேன். அதாவது அக்குக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் அக்குக்கு அப்புறம் ஒரு உயிர்மை எழுத்தும் வந்துச்சு அப்படின்னா அது அதனுடைய கான்செப்ட்ல நிக்குது. ஸோ இப்போ இதனுடைய மாத்திரை அளவு அரை. ஸோ இதனுடைய மாத்திரை அளவு ஒன்று. ஸோ தூ குசுடுது பொருள் இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய மாத்திரை அளவும் அரை. குசுடு பொருள் சொல்லக்கூடியது லாஸ்ட் வந்திருக்கு. ஸோ அரை அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அது மாதிரி தான் இங்க ஒன்று, இது அரை, குசுடுது பொருள் இருக்கக்கூடிய ஒன்று லாஸ்ட் வந்திருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லும்போது அரை அப்படின்னா ரெண்டு மாத்திரை அளவு. இங்க பாருங்க அப்படின்னா அதாவது முள் கூட்டல் தீது முள் தீது அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கு மாத்திரை அளவு ஒன்று, இதுக்கு மாத்திரை அளவு அரை. அக்குக்கு நம்ம வாயில கொஞ்சம் கூட சொல்ல வரல. இது என்ன செய்யும் அப்படின்னா மாத்திரை அளவு கால் மாத்திரை அளவு வரும். ரீசன் என்னன்னு கேட்டா அதாவது லாஸ்ட் எழுத்துக்கும் அக்கு இடையில இன்னி ஒரு எழுத்து வந்திருக்குது. ஸோ அதனால இது நம்ம சொல்லும் போதே அந்த அக்குன்னு சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம சொல்லவே மாட்டோம், எழுத்தை சொல்லவே மாட்டோம். ஸோ அதனால இது தன்னுடைய மாத்திரை அளவு குறைஞ்சு அரை மாத்திரையாக ஒலிக்கும். ஸோ இது டீன்னு சொல்லும்போது மாத்திரை அளவு டி அப்படின்னா ரெண்டு. ஸோ இது மாத்திரை அளவு ஒன்று. ஸோ இதை நம்ம கூட்டி எழுத வேண்டியதான். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க இதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நன்றி.